இப்பொழுது நாம் கடைசி கட்டத்தில் இருக்கிறோம். சங்கீதம் 104 ஏழாவது கட்டம். இந்த ஏழாவது கட்டத்தில் மனிதன் உணர்கிறான், ச்சே, இவ்வளவு பியூட்டிஃபுல்லா கடவுள் படைச்சிருக்காரு, இவ்வளவு ஞானமா, இவ்வளவு பாசமா எங்க மேல, இது மனிதனால் உருவாக்க முடியாதே என்று உணர்கிறான். மலைகளை நாம் உருவாக்க முடியாது, அழிக்கத்தான் முடியும். கடல்களை நாம் உருவாக்க முடியுமா? கொசுக்களை நாம் உருவாக்க முடியுமா? தவளைகளை உருவாக்க முடியுமா? தேனீக்களை உருவாக்க முடியுமா? எதையுமே உருவாக்க முடியாது, படைக்க முடியாது. We can never. So அதை உணர்கிறான் மனிதன். உணர்ந்து விட்டு நெக்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் ஆச்சரியப்படுறான், மகிமைப்படுத்துகிறான், இறைவனை போற்றுகிறான். அவன் ஆட்டோமேட்டிக்கா இறைவனை புகழ்கிறான். ஆன்மீகம் தானாகவே வந்து விடுகிறது. படைப்பை பார்த்தால் ஆன்மீகம் தான் next. Awe is the beginning of wisdom and spirituality. So அதுதான் நடக்கிறது படைப்புல. இந்த அனுபவத்தை தான் நாம் இந்த சங்கீதத்தில் நாம் பார்க்கிறோம். இப்பொழுது நம்ம சகோதரர் ராயப்பா சங்கீதத்தை அழகாக படித்து 31-லிருந்து 35 வசனங்களை படித்து சங்கீதத்தை நிறைவு செய்வதை நாம் பார்ப்போமா?
ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருப்பதாக. அவர்தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. மண்ணுலகின் மீது அவர் தம் பார்வையை திருப்ப அது நடுங்கும். மலைகளை அவர் தொட அவை புகை கக்கும். நான் வாழும் நாளெல்லாம் ஆண்டவரை போற்றிப் பாடுவேன். என் உயிர் உள்ள வரையிலும் என் கடவுளுக்கு புகழ் சாற்றிடுவேன். என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாயிருப்பதாக. நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்வேன். பாவிகள் பூவுலகினின்று ஒளிந்து போவார்களாக. தீயோர்கள் இனி இல்லாது போவார்களாக. என் உயிரே, நீ ஆண்டவரை போற்றிடு.